வேலியே பயிரை மேயுது. டீச்சர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையால் கண்மூடித்தனமாக தங்களுடைய பிள்ளைகளை வெளியூர் டூருக்கு அனுப்பும் பெற்றோர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. பீகாரில் இருக்கிற கோணவன்ற கிராமத்தை சேர்ந்தவர் நவீன். இவர் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் தேர்வு பயிற்சிகள் துறை இயக்குனராக இருக்கார். அஞ்சு மாணவிகளை எக்ஸாம் எழுதுறதுக்காக வெளியூருக்கு கூப்பிட்டு போன இவர் தாம் பயன்படுத்தும் செல்போனில் ஒரு செல்போனை மறந்து வீட்டில் வச்சுட்டு போயிருக்காரு. அந்த ஃபோனை எடுத்த அவருடைய மகன் எல்லா வீடியோக்களையும் பார்த்துருக்கான். அதில் ஒரு ஆபாச வீடியோ இருந்திருக்கு. அந்த ஆபாச வீடியோவில் இருக்கிறது தன்னுடைய அப்பா தான் புரிஞ்சுக்கிட்ட அவன் அந்த வீடியோவை எடுத்துட்டு போய் தன்னுடைய அம்மா கிட்ட காமிச்சிருக்கான். அந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நவீனுடைய மனைவி கோபத்தில் தன்னுடைய ரிலேஷன்ஸ் எல்லாரையும் வர வச்சு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காங்க. அந்த வீடியோவில் நவீன் கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பயிற்சி பெறும் ஒரு மாணவி. அந்த மாணவியோடைய பெற்றோருக்கு விஷயம் தெரிந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் மேலே ஆக்ஷன் எடுத்த போலீஸ் விசாரிச்சதுல இவர் இது போல பல மாணவிகளை சீரழிச்சது தெரிய வந்தது. டீச்சர் தானே அப்படின்னு நினச்சி மாணவிகளை அவங்க கூட சகஜமாக பழக விடுறதுனால வந்த விளைவு தான் இந்த சம்பவம். பெற்றோர்கள் ரொம்பவே உஷாராக இருக்க வேண்டிய தருணம் இது. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.